Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி பகுதி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்த ஐம்பது பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்துச்சு. இந்த உயிரிழப்புக்கு காரணம் அந்த கள்ளச்சாராயத்தில் அளவுக்கு அதிகமாக கலக்கப்பட்ட மெத்தனால் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மெத்தனால் அப்படின்னா என்ன, எதற்காக கள்ளச்சாராய வியாபாரிகள் வந்து இத இந்த மெத்தனால சாராயத்தில் கலக்குறாங்க, இந்த மெத்தனால் சாப்பிட்டா என்னெல்லாம் ஆகும்னு இந்த தொகுப்புல பார்க்கலாம் வாங்க. மெத்தனால், எத்தனால் ரெண்டுமே ஆல்கஹாலோட வகைதான். இந்த எத்தனால் வந்து மதுபான கடைகள்ல விற்கக்கூடிய நார்மல் ஆல்கஹால். மெத்தனால் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பெயிண்ட், வார்னிஷ், தின்னர் இதுல கலக்கக்கூடிய ஒரு பொருள். இது வந்து கட்டாயமா வந்து உட்கொள்ளக்கூடிய ஒரு பொருளே இல்லை. பொதுவா மதுபானங்கள் எப்படி தயாரிக்கப்படும் அப்படின்னா சர்க்கரையை மூலப்பொருளா வச்சு தயாரிப்பாங்க. இந்த சர்க்கரையில வந்து ஈஸ்ட் கலப்பாங்க. இந்த ஈஸ்ட் மூலியமா இந்த சர்க்கரை வந்து நொதிக்கும். இதை காய்ச்சி வடிகட்டுவாங்க. இந்த சர்க்கரை நொதிக்கும் பொழுது இதுல மெத்தனால், எத்தனால் ரெண்டுமே வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஆனா மெத்தனாலோட கொதிநிலை வந்து அறுபத்தி ஐந்து டிகிரி, எத்தனாலோட கொதிநிலை எழுபத்தி எட்டு டிகிரி. அதனால சூடு பண்ணும்பொழுது முதல்ல வந்து மெத்தனால் ஆவியாகி வரும். அதை எடுத்து தனியா வேற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து வர எத்தனால வந்து புடிச்சு மதுபான பாட்டில்களை அடைச்சு விற்பனை பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த கள்ளச்சாராயம் விற்பவர்கள்லாம் வந்துட்டு ஆஹ் இந்த வெப்பநிலையை வந்து சரியா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் வர திரவத்தை எடுத்து கீழே ஊத்திடுவாங்க. அடுத்து வர திரவத்தை எடுத்து பாக்கெட்டுகளை அடைச்சு விற்பனை பண்ணுவாங்க. இன்னும் பெரும்பான்மையான இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதுக்காக இதை வந்து கீழே ஊத்தணும், நமக்கு வந்து குவான்டிட்டி அதிகமா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எத்தனால் மெத்தனால் ரெண்டுத்தையுமே சேர்த்து கலந்து அவங்க வந்து விற்பனை பண்ணிடுவாங்க. இதனால உடல் உபாதைகள் ஏற்பட்டு நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வந்து நடந்ததே வேறு. மெத்தனால் வந்து மதுபானம் தயாரிக்கும் போது பை ப்ராடக்டா கிடைக்கிறது வந்து ஒரு வகை. இன்னொன்னு வந்து கெமிக்கல் ப்ராசஸ் மூலியமாவும் இந்த மெத்தனாலை வந்து ரெடி பண்ண முடியும். அப்படி ரெடி பண்ணக்கூடிய இந்த மெத்தனால் தான் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வந்து அந்த இறப்பிற்கு சென்றவர்களுக்கு வந்து நிறைய பேர் கள்ளச்சாராயம் வாங்கறதுக்காக சென்றிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து உடனடியா இந்த அதிக அளவு வந்து தயாரிக்க முடியாது. அதாவது சர்க்கரையை வாங்கி நொதிக்க வச்சு காய்ச்சி அவங்களால ரெடி பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சாதாரண மனுஷனுக்கு பத்து எம்எல் மெத்தனால் சாப்பிட்டா அவங்களோட கண் பார்வை தெரியாம போயிடும். பதினஞ்சு எம்எல் மெத்தனால் சாப்பிட்டா உயிர் போகக்கூடிய நிலை ஏற்படும். இந்த மெத்தனால் வந்து எட்டு நாட்களுக்கு வந்து நம்ம உடம்புலயே இருக்கும். இந்த மெத்தனால் வந்து மெட்டபாலிசம் ஆகி ஃபார்மிக் ஆசிடா கன்வெர்ட் ஆகும். இந்த ஃபார்மிக் ஆசிட் தான் உடம்புல இருக்கிற அத்தனை உடல் உபாதைகளும் ஏற்படுத்தி இறப்பிற்கு காரணமா அமையுது. இதற்கு பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் வந்து சென்னையில இருக்கிற ஒரு தொழிற்சாலையில ஜிஎஸ்டி பில் இல்லாம தின்னர் அப்படிங்கிற பேர்ல வாங்கியிருக்காங்க. சின்னதுரை அப்படிங்கிறவர் வாங்கியிருக்கிறாரு. வாங்கிட்டு அதில் ஒரு லிட்டர் தண்ணியை கலந்து இந்த கோவிந்தராஜ் என்கின்ற கண்ணுக்குட்டிக்கு வந்து வித்திருக்கிறாங்க. அது மேலும் ஒரு லிட்டர் தண்ணி கலந்து எல்லாருக்கும் விற்பனை செஞ்சிருக்கிறாரு. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த மெத்தனால் இருப்பு கண்டுபிடித்து அழிக்கப்படுமா? மெத்தனால் இந்த மாதிரி சமூக விரோத செயல்களுக்கு பயன்படுத்துவது வந்து தடுக்கப்படுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.